மகத்தான நோக்கத்திற்காக குடியாத்தத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நிகழ்வினுடைய தலைவர் அன்பு தோழர் கௌரி சங்கர் அவர்களே, இந்த நிகழ்விலே எனக்கு பின்னாலே உரை நிகழ்த்த இருக்கிற மே 17 இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் thirumurugan Gandhi அவர்களே, முன்னாலே உரையாற்றி சென்றிருக்கிற அருமை தோழர் கொண்டல்சாமி அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்று கருத்துரையாற்றி அமர்ந்திருக்கிற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் தோழர் கௌதமன் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் சுதாகரன் அவர்களே, அன்பு தோழர் நிஜாமுதீன் அவர்களே, எஸ்டிபிஐ கட்சியினுடைய பொதுச் செயலாளர் முக்தியார் அகமது அவர்களே, மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் ஏஜாஸ் அவர்களே, அருமை சகோதரர் வெங்கடேசன் அவர்களே, புலி பழனி அவர்களே, தியாகராஜன் அவர்களே, சுந்தர் அவர்களே, ரசூல் ஷெரீப் அவர்களே, தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பில் என்னோடு வருகை தந்திருக்கிற மாநில செயலாளர் அன்பு சகோதரர் நௌசாத் அலிகான் அவர்களே, மாநில செயலாளர் KN Irshad அலி அவர்களே, மாநில துணைத் தலைவர் அன்பு சகோதரர் அவர்களே, மாவட்ட செயலாளர் நியாஸ் அகமது அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கிற திராவிடர் கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் அவர்களே, பெருந்திரளாக திரண்டிருக்கிற பொதுமக்களே, நண்பர்களே, சகோதரர்களே, எனக்கு முன்னாலே மிகச் சிறப்பான முறையில பறை நிகழ்ச்சியையும் அதேபோல் நீராரும் கடலுடுத்த என்கிற தமிழ்தாய் வாழ்த்தையும் பாடி சென்றிருக்கிற தோழர்களே, தோழிகளே, தமிழ்நாட்டு சட்டமன்றத்திலே பதவி பிரமாணம் எடுப்பதற்கு முன்பாக நீராடும் கடலுடுத்த என்கிற தமிழ்தாய் வாழ்த்தை பாட வேண்டும் என்கிற நிபந்தனை இருந்தால் 234 பேரும் சட்டமன்ற உறுப்பினராக இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் தமிழ்தாய் வாழ்த்தை பாடுவதற்கு கூட யாரும் தயாராக இல்லை. அது டேப் ரெக்கார்டில் அல்லது இப்போ உள்ளதெல்லாம் அந்த யூஎஸ்பியில போட்டுவிட்டால் அதுவாக பாடுகிறது. எழுந்து நிற்க வேண்டியவர்கள் நிற்கலாம். சங்கராச்சாரி போன்ற கம்பெனிகள் அதுக்கும் எழுந்து நிற்பதில்லை. இதுதான் தமிழ்தாய் வாழ்த்திற்கு அவர்கள் கொடுக்கிற மரியாதை. எனவே மே 17 இயக்கம் அதையெல்லாம் தாண்டி தங்களுடைய நிகழ்ச்சியை தமிழ்தாய் வாழ்த்தோடு இன்றைக்கு தொடங்கி இருக்கிறார்கள். அதற்காக முதலிலே மே 17 இயக்கத்தை நாங்கள் பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம். வீரம் விளைந்த வேலூர் புரட்சி. புரட்சி என்றால் என்னவென்றே தெரியாதவர்களெல்லாம் இந்த நாட்டிலே புரட்சி தலைவர், புரட்சி தலைவி என்று பெயர் வைத்துக் கொண்டிருந்த தேசம் நம்முடைய தேசம். எனவேதான் உண்மையான புரட்சியை வீதிக்கு வீதி, தெருவுக்கு தெரு வந்து சொல்ல வேண்டிய கட்டாயத்திலே, அவசியத்திலே நாங்கள் இருக்கிறோம். இது ஏதோ கடந்த காலத்திலே இந்த பகுதியை ஆண்ட ஆற்காடு நவாப்புகளுக்கான விழா இது அல்ல. ஹைதராபாத் நிஜாம்களுக்கான விழா இது அல்ல. டெல்லியை ஆண்ட முகலாய மன்னர்களுக்காக விழா இது அல்ல. இவர்களெல்லாம் விட்டுவிட்டு நாங்கள் யாருக்காக விழா எடுக்கிறோம்? உண்மையான புரட்சியை இந்த நாட்டிலே உருவாக்கிய திப்பு சுல்தானுக்கு விழா எடுக்கிறோம். புரட்சியை உலகத்திற்கு அறிமுகப்படுத்திய மருது பாண்டியர்களுக்கு விழா எடுக்கிறோம். முதல் இந்திய சுதந்திர போரை தென்னிந்தியாவில தொடங்கி வைத்த வேலூர் புரட்சிக்காரர்களுக்கு, இந்த புரட்சி தளபதிகளுக்கு நாங்கள் விழா எடுக்கிறோம். எனவே எங்களுக்கும் அவர்களுக்குமான வித்தியாசத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களெல்லாம் மன்னாதி மன்னர்களுக்கு விழா எடுக்கிறார்கள். நாங்கள் எல்லாம் சாமானிய மனிதர்களுக்கு, புரட்சி தலைவர்களுக்கு விழா எடுத்துக் கொண்டிருக்கிறோம். இதுதான் எங்களுக்கும் அவர்களுக்குமான வித்தியாசம். மருது பாண்டியரா யாரும் அவர்களுக்கு விழா எடுப்பதில்லை, அல்லது திப்பு சுல்தானா யாரும் அவர்களுக்கு விழா எடுப்பதில்லை. ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாலே இதே குடியாத்தத்திலே திப்பு சுல்தானுக்கு ஒரு விழாவை நடத்த வேண்டும் என்று நாங்கள் காவல்துறையினர் கேட்டு அவர்கள் திப்பு சுல்தானா, ஐயையோ ஒரு பயங்கரவாதி ஆயிற்று, பயங்கரவாதிக்கு நீங்கள் விழா எடுக்கிறீர்களா என்று கேட்டு திப்பு சுல்தானுக்கான அந்த விழா அனுமதியை ரத்து செய்தது அன்றைய குடியாத்தம் காவல்துறை. காவல்துறை எப்போதும் அப்படித்தான். ஒரு 20 நாட்களுக்கு முன்பாக நானும் தோழர் thirumurugan Gandhiயும் குடந்தை அரசனும் எஸ்.ஆர். பாண்டியனும் காரைக்குடியில ஒரு பொதுக்கூட்டத்தில் பேச வேண்டும் என்பதற்காக போயிட்டோம். பொதுக்கூட்டத்துக்கு முதல் நாள் அனுமதி கொடுத்துட்டாங்க. ஒரு மிகப்பெரிய கெமிக்கல் தொழிற்சாலையை எதிர்த்து காலையில எல்லாரும் போய் அறையில் உட்கார்ந்துருக்கான். இரவு பொதுக்கூட்டம். நள்ளிரவில் நம்முடைய நௌசாத் அலிகான் வீட்டை தட்டி நாளைக்கு பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி இல்லை என்று ஒரு அறிக்கையை காவல்துறை, காரைக்குடி காவல்துறை கொடுக்கிறது. ஒரு ரசீது மாதிரி ஒரு தாக்கியது. அதுல என்ன போட்டிருக்கிறது என்றால், thirumurugan Gandhi, KM Sharif, Kudanthai Arasan, S R. Pandian இவர்களெல்லாம் இந்திய இறையாண்மைக்கு எதிரானவர்கள். இவர்கள் பேசினால் நாட்டிலே கலவரம் வந்துவிடும், எனவே இவர்கள் பேசுகிற பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி கிடையாது என்று நள்ளிரவில காவல்துறை நௌசாத் அலிகான் வீட்டை தட்டி அவரிடத்திலே கொடுத்து அன்றைக்கு கூட்டத்திற்கான அனுமதியை ரத்து செய்தார்கள். அதற்கு பின்னாலே நாங்கள் உயர் நீதிமன்றம் போய், ஐயா நாங்களெல்லாம் இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசுபவர்கள் அல்ல, வேண்டுமானால் முக்கத்திலே நின்று இந்தியா வாழ்க வாழ்க என்னாலும் நாங்கள் கோஷம் போடுவதற்கு தயாராக இருக்கிறோம், அப்படிப்பட்ட ஆட்கள் நாங்கள் இல்லை. அப்படியானால் எங்கள் மீது ஏதாவது பழைய வழக்கு இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசியதாக இருக்கிறதா என்றால் அதுவும் இல்லை. எனவே நாங்கள் அப்படிப்பட்ட ஆளுகள்லாம் இல்லை, உலகத்திலேயே ரொம்ப அமைதியானவங்க நானும் thirumurugan Gandhiயும் தான் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் நாங்கள் அனுமதியை பெற்றோம். இது மட்டுமல்ல, மருது பாண்டியர் நிகழ்ச்சியை இங்கே நடத்துறதுக்கே சிவகங்கை மாவட்டத்தில் மருது பாண்டியர்கள் கொல்லப்பட்ட ஊரான திருப்பத்தூரில் நடத்துவதற்கு எங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அங்கேயே நாங்கள் போய் உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அந்த அனுமதியை பெற்றோம். உயர் நீதிமன்ற நீதிபதி என்ன பண்ணார்னா, யார் யார் இந்த கூட்டத்தில் பேசுறதுன்னு கேட்டார். எப்பவுமே இப்படி ஒரு துண்டறிக்கை போட்டிருப்போம். இப்ப மே 17 இயக்கம் போட்டிருக்கிற துண்டறிக்கையில KM Sharif, தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி, இன்னும் நிறைய கட்சிகள்லாம் வரிசையா போட்டிருக்காங்கல்ல. இது மாதிரி துண்டறிக்கையை எங்க வக்கீல் எடுத்து உயர் நீதிமன்ற நீதிபதிகிட்ட கொடுக்க, அவர் சொல்லிட்டாரு, இது யார் நடத்துற கூட்டம்? தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி மருதுபாண்டியர்களுக்கு நடத்துகிற கூட்டம் அப்படின்னு எங்க வக்கீல் சொல்றாரு. உடனே ஜட்ஜி, அப்படி என்றால் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சிக்காரர்கள் மட்டும்தான் மேடையிலே பேசணும், வேற யாரும் பேசக்கூடாதுன்னு நீதிபதி ஒரு உத்தரவை கொடுக்கிறார். இது ஏதோ உத்தரப்பிரதேசத்தில் கொடுத்த உத்தரவு இல்ல. மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதி தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி கூட்டத்தில் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியை சார்ந்தவர்கள் மட்டும்தான் பேச வேண்டும், இதை காவல்துறை கண்காணிக்க வேண்டும்னு சொல்லிட்டார். நாங்க திருப்பத்தூர்ல இது மாதிரி பெரிய மேடை போட்டாச்சு. போட்டு அந்த மேடையில திரு தோழரும் உட்கார்ந்துட்டாரு. போலீஸ் முழிச்சு முழிச்சு பாக்குது, இவரைத்தான் வரக்கூடாதுன்னு உயர்நீதிமன்றம் சொல்லி இருக்கிறத அவர் எப்படி வந்தாருன்னு. நான் பேசிட்டு அடுத்து தலைவரா பேசுவார்னு நான் தானே கடைசியா பேசுவேன். ஆனா நான் முதல்ல பேசிட்டு எனக்கு பின்னால எங்களுடைய தேசிய குழு உறுப்பினர் thirumurugan Gandhi பேசுவார்னு உட்கார்ந்துட்டேன். thirumurugan Gandhi வெளு வெளுன்னு வெளுத்துட்டு கடைசியா இதுவரை நான் வகித்து வந்த தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் தேசிய குழு உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்கிறேன் அப்படின்னு உட்கார்ந்துட்டார். அப்ப போலீஸ்ல நீதிமன்றத்துல உத்தரவு வாங்குவதற்கு பேசுவதற்கு எவ்வளவு கஷ்டம் பாருங்க. குடியாத்தத்திலே அப்படித்தான். அந்த காலத்துல வெள்ளைக்காரன் வாய்ப்பூட்டு சட்டம் அப்படின்னு ஒரு சட்டம் போட்டான். தமிழ்நாட்டில் இருக்கிற காவல்துறையும் அரசாங்கமும் அதுக்கெல்லாம் கொஞ்சமும் சளைச்சதில்லை. நீங்க ஏதோ திமுக ஆட்சின்னு இல்லை, அண்ணா திமுக ஆட்சியும் அப்படித்தான். ரெண்டு கட்சி ஆட்சியுமே அவர்களை எதிர்த்து பேசுவதற்கு அனுமதிப்பதில்லை. இன்னொன்னு என்னன்னா, இந்த புரட்சிக்காரர்களை பற்றி பேசுவதற்கு முக்கியமா அனுமதிக்கிறது இல்லை. ஏன்னா இவங்க எல்லாம் என்ன பண்ணிக்கிருக்காங்க தமிழ்நாட்டுல. நான் யாரும் திமுக காரங்க இருந்தா கோச்சிக்காதீங்க, திமுக கூட்டணி கட்சிக்காரங்க இருந்தாலும் கோச்சிக்காதீங்க. ஏன்னா இங்க என்னன்னா புரட்சினா அது இவங்களை தான் சாரும், வேற யாரையும் சேராது. என்ன புரட்சி பண்ணாங்கன்னா அந்த ஆண்டவனுக்கே தெரியாது. ஏன்னா புரட்சி, புரட்சி தலைவர், புரட்சி தளபதி, புரட்சி தமிழர், இதெல்லாம் அதிமுகவுக்கு சொந்தம். அப்புறம் எந்த நாட்டுல போய் படைக்கு தலைமை தாங்கினாருன்னு தெரியல, தளபதிங்கிற பட்டம். நான் ஒன்னும் தப்பா சொல்லல, நீங்க தான் போட்டுக்கிறீங்க. அப்ப தளபதி, புரட்சி தலைவர், இந்த வார்த்தையெல்லாம் காதுல கேட்டு ஒரு 200 வருஷத்துக்கு பின்னாடி இப்ப ஏன் பேரம்பேத்தியோட பேரம்பேத்தி, திருவோட பேரம்பேத்தியோட பேரம்பேத்தி, உங்களுடைய பேரனோட பேரம்பேத்தி எல்லாம் வரலாறை எடுத்து படிக்கும். ஏய், புரட்சி தலைவர், பெரிய புரட்சி நடந்திருக்கடா தமிழ்நாட்டுல, தளபதி பெரிய போருக்கு போயிருக்காங்கடா அப்படின்னு 200 வருஷம் கழிச்சு இந்த வடிவேலு ஒரு படத்துல துண்டை போட்டு அப்படி பாடி பில்டரா வரைவாங்கல்ல, இம்சை அரசன் 23ஆம் புலிகேசியா, அது மாதிரி இந்த புலிகேசி எல்லாம் தளபதி, புரட்சி தலைவர், புரட்சி தலைவி இப்படி எல்லாம் போட்டு உண்மையான புரட்சிக்காரர்களை பற்றி வெளியே சொல்லிவிடாதே யாரும் கேட்டக்கூடாது அப்படின்னு இவர்களாக முடிவெடுத்துக் கொண்டு எங்களை எல்லாம் உண்மையான புரட்சிக்காரர்களை பேசாதே என்கிற செய்தியை எங்களுக்கு சொல்லி, எங்களுக்கு என்ன வேற யாரும் பேசுறது இல்லை. இப்ப இன்னொருத்தர் இருக்காரு, அவர்லாம் தேசியம் இந்திய தமிழ் தேசியம் பாரு, ஆனா இந்திய தேசியத்துக்கு அடங்கிய தமிழ் தேசியம். இப்ப உண்மையில தமிழ் தேசியம்னா இந்திய தேசியத்தை ஏத்துக்க கூடாது, அதான் உண்மை. இப்ப நான் தேர்தலில் நிக்கிறவன், நான் எல்லா தேசியத்தையும் ஏத்துக்கலாம். இப்ப திரு தோழர் இருக்காரு, அவர் இந்திய தேசியத்தை எப்போதுமே ஏத்துக்கிட்டது இல்லை. இப்ப இறையாண்மைக்கு எதிரானவர்னு அவரை சொன்னா கூட பரவாயில்ல. நான் ஒரு அரசியல் கட்சி நடத்திக்கிட்டு இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேச முடியாது. நான் இந்திய இறையாண்மையை ஏற்றுக்கொள்ளுகிறேன்னு தேர்தல் ஆணையத்தில் கையெழுத்து போட்டு கொடுத்தாதான் கட்சிக்கு அனுமதியே கொடுப்பான். அப்படிப்பட்ட எங்களை எல்லாம் ஒன்று சேர்த்து நாங்க இந்த வேலூர் புரட்சியை பற்றி பேசுகிறோம், அல்லது மருதுபாண்டியரை பற்றி பேசுகிறோம், திப்பு சுல்தானை பற்றி பேசுகிறோம்னா அனுமதி இல்லை. 5 ஆண்டுகளுக்கு முன்பே இங்கே அனுமதி மறுக்கப்பட்டு உயர் நீதிமன்றத்தில் போராடி என்ன நடந்துச்சுன்னா, உயர் நீதிமன்றத்தில் ஒரே ஒரு உத்தரவு போட்டாங்க. என்ன உத்தரவுன்னா, காவல்துறை எங்கே சொல்லுகிறதோ அந்த இடத்திலே நீங்கள் திப்பு சுல்தான் நிகழ்ச்சியை நடத்தணும்னு சொல்லிட்டாங்க உயர் நீதிமன்றம். போலீஸ்ல வந்து கொடுத்தா குடியாத்தம் தாண்டி ஒரு சுடுகாட்டுக்குள்ள போய் நடத்திக்க திப்பு சுல்தான் பிறந்த நாள்னு சொல்லி, நாங்க சுடுகாட்டுல நடத்துறதை விட சும்மா இருக்கிறது நல்லதுன்னு அந்த நிகழ்வை நாங்கள் ஒத்தி வைத்து விட்டோம், அதை நடத்தல. அப்படித்தான் காவல்துறை இருக்கிறது, அப்படித்தான் அரசாங்கம் இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் மீறி இன்றைக்கு வேலூர் புரட்சியை பற்றி நாம் சொல்ல வேண்டியது இருக்கிறது. உண்மையிலேயே வேலூர் புரட்சி இந்தியாவின் முதல் சுதந்திர போராட்டம் என்பது வேலூர் புரட்சி தான். அதை வரலாற்றில் இன்றைக்கு எழுதி வைத்திருக்கிறார்களா? முதல் சுதந்திர போரையே சுதந்திர போர் இன்னைக்கு இந்தியா சொல்லல, அதையே சிப்பாய் கலவரம்னு சொல்லுது. அப்ப வேலூர் புரட்சி என்ன சொல்லுது? வேலூர் புரட்சியை சிப்பாய் கலகம்னு கூட சொல்லல. ஆனால் உண்மையிலேயே வேலூர் புரட்சி தான் சிப்பாய் கலகம். நீங்க இன்னைக்கு திப்பு சுல்தானை கொண்டாடுகிறோம். திப்பு சுல்தானுடைய படை தளபதிகள், திப்பு சுல்தானுடைய பிள்ளைகள் தான் இந்த வேலூர் புரட்சிக்கு காரணகர்த்தாக்கள். இன்னைக்கு பக்கீர்சா பக்கீர்சான்னு சொல்றோம். பக்கீர்கள், இந்த பக்கீர்கள் தான் ஊருக்கு ஊர் போய் அந்த தப்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மேளத்தை அடித்து ஆயிரக்கணக்கான மக்களை வேலூர் புரட்சிக்கு ஆதரவாக திரட்டியவர்கள். இன்றைக்கு வரை வேலூரில இந்த கோட்டையில மூன்று வழிபாட்டு தலங்களும் இருக்கிறது, நீண்ட காலமாக இருக்கிறது. ஜலகண்டேஸ்வரர் கோயில் இருக்கிறது. இது எதிரிலே இருப்பதை போல ஒரு சர்ச் இருக்கிறது. வெள்ளக்காரன் காலத்திலிருந்து இருக்கிறது சர்ச். வெள்ளக்காரன் காலத்திலிருந்து ஒரு மசூதி இருந்தது. அது 1806ல இந்த வேலூர் புரட்சி நடந்ததல்லவா, அந்த புரட்சியில வெள்ளைக்காரன் அந்த கோயிலை, ஜலகண்டேஸ்வரர் கோயிலையும் பூட்டிட்டான், மசூதியையும் பூட்டிட்டான், சர்ச்சு மட்டும் இருக்கட்டும் விட்டுட்டான். அதற்கு பின்னால இந்தியா சுதந்திரம் அடைந்ததற்கு பின்னால ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் நீங்கள் வழிபாடு நடத்திக் கொள்ளலாம் என்று இந்தியாவுடைய தொல்பொருள் துறை அனுமதித்தது. ஆனால் இன்றைக்கு வரை இந்த பள்ளிவாசலில தொழுகை நடத்தப்படுகிறதா, அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. வெள்ளைக்காரன் என்ன பண்ணிருந்தா, தான் இருக்கிற வரையும் அந்த பள்ளிவாசலை போஸ்ட் ஆபீஸா உபயோகப்படுத்தினான். அப்படி போஸ்ட் ஆபீஸாக உபயோகப்படுத்தப்பட்டதை இந்திய தொல்பொருள் துறை 1924 கையகப்படுத்தி அதை அப்படியே கிளீன் பண்ணி வச்சிருக்குது. இன்றைக்கு வரை அங்கே தொழுகை நடத்த அனுமதிக்கவில்லை. அது காங்கிரஸ் ஆண்டாலும் பிஜேபி ஆண்டாலும் ஒன்றுதான். நீங்க ஏதோ காங்கிரஸ் இந்தியாவிலே ஆண்டு விட்டது அல்லது வரப்போகிறது, தேனாறு ஓடும் பாலாறு ஓடும் அப்படியெல்லாம் ஒருபோதும் நம்பி விடாதீர்கள். காங்கிரசும் பிஜேபி ஒண்ணுதான். எப்படி தமிழ்நாட்டில் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் என்ன வித்தியாசம்? நான் உங்களை கேட்கிறேன். அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் வித்தியாசம் இருக்கா? ஆனாங்கிறது தான் வித்தியாசம். ஆனா போட்டா அதிமுக, எடுத்துட்டா திமுக, வேற எந்த வித்தியாசமும் கிடையாது. மக்களை ஒடுக்குவதில், ஜனநாயக சக்திகளை ஒடுக்குவதில், ஊழல் செய்வதில் அதிமுக திமுக ரெண்டு ஒண்ணு. நம்ம ஊர் கிராமத்துல சொல்லுவான், அரியும் சிவன் ஒண்ணு, அறியாத வாயில மண்ணுன்னு. அது மாதிரி அதிமுக திமுக ஒண்ணு, அறியாத வாயில மண்ணு. அதான் இன்னைக்கு நிலைமை. ஆக இவர்களெல்லாம் தாண்டி ஒரு மாற்று அரசியலை முன்வைக்க வேண்டிய கடமை தேவை நமக்கு இருக்கிறது. அந்த என்ன மாற்று அரசியல், எப்படியெல்லாம் இந்த நாட்டுக்கு தேசத்துக்கு இவர்கள் உழைத்தார்கள், இந்த புரட்சியை எப்படி கொண்டு வந்தார்கள் திப்பு சுல்தானுடைய பிள்ளைகள். உங்களுக்கு ஒரு வரலாற்று செய்தியை சொல்லுகிறேன். 1806க்கு பின்னாலே இந்த வேலூர் புரட்சி, அவர்கள் சொல்லுகிற கலகம் நடந்ததல்லவா, அந்த கலகத்திலே புரட்சியிலே வரலாற்றிலேயே அதுவரை ஆங்கிலேய அதிகாரிகள் 150க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டது வேலூர் புரட்சியிலேதான். வெள்ளக்காரன் வந்து இவ்வளவு அதிகாரிகளை இழந்தது இந்த வேலூரிலே தான் முதல்ல. அதுக்கு முன்னாடியே 150 அதிகாரிகளை அவன் இழக்கல. மொத்தம் 600 பேர் இறந்தான், வெள்ளக்காரனும் வெள்ளக்காரனுடைய ஆதரவாளர்களும். அதில் 150 பேர் உயரதிகாரிகள். நல்ல சௌரியமா வீடு கட்டிட்டு வேலூர் கோட்டை உங்களுக்கு போய் பார்த்திருப்பீங்க, பொம்மிநாயக்கர் கட்டினது அவ்வளவு அழகான, இப்பவே இப்படி அழகா இருக்குன்னா அந்த காலத்துல எப்படி இருக்கும், அவ்வளவு அழகான கோட்டை. அந்த கோட்டையில சுத்தி இந்த அரசு உயரதிகாரிகளுடைய வீடுகள்.
அந்த வீடுகளுக்குள்ளே எல்லாம் புகுந்து இந்த புரட்சிக்காரர்கள் அவர்களை கொன்று மொத்தம் 600க்கும் மேற்பட்டவர்கள், அதில் 150 பேர் வேலூர் புரட்சியில உயரதிகாரிகள் ஆங்கிலேயர்கள் கொல்லப்பட்டார்கள். அதற்கு பின்னால அந்த வேலூர் கோட்டைக்குள்ள எனக்கு முன்னாலே பேசிய மாவட்ட செயலாளர், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளர் கௌதமன் சொன்னார் அல்லவா, அதாவது மன்னருடைய திப்பு சுல்தானுடைய வாரிசுகளிலே ஆண் வாரிசுகள் இருப்பதற்கு ஒரு அரண்மனை உள்ளேயே, பெண் வாரிசுகள் இருப்பதற்கு ஒரு அரண்மனை. அந்த இரண்டு அரண்மனைக்கு இடையில அந்த பள்ளிவாசல். ஏன் அந்த பள்ளிவாசலை பூட்டினான்னா, அந்த பள்ளிவாசல்ல தொழுகை வர்றேன்னு தான் அவ்வளவு பேர் வந்தது. கல்யாணத்துக்கு பெண்களும் பள்ளிவாசலிலே தொழுவதற்காக ஆண்களுமாகத்தான் அங்கே திரண்டார்கள். அப்படி திரண்டுதான் அந்த புரட்சி அங்கே நடத்தப்பட்டது. அந்த புரட்சியில ஈடுபட்ட திப்பு சுல்தானுடைய வாரிசுகள் இன்றைக்கு திப்பு சுல்தானுடைய கொடியை சித்தூர் கோட்டில் கேட்ல நானும் தோழர் திருவும் ஏற்றி வைத்துவிட்டு வந்தோம். திப்பு சுல்தானுடைய கொடி அது. அந்த கொடியை, ஆங்கிலேய யூனியன் ஜாக் கொடியை இறக்கிவிட்டு அந்த புலிக்கொடியை அன்றைக்கு திப்புவின் வாரிசுகள் வேலூர் கோட்டையிலே ஏற்றி வைத்தார்கள். புலிக்கொடி மறைந்து விட்டது என்று ஒருபோதும் எண்ணி விடாதீர்கள். ஒரு நாள் புலிக்கொடி இந்த உலகை ஆளும். இங்கே இல்லாட்டியும் கூட ஈழத்தில் ஆளும். ஏதோ இங்க புலிக்கொடி ஏத்த போறேன்னு கேஸ் போட்டுறாதியப்பா. ஈழத்திலே புலிக்கொடி ஆளும், எங்கேயும் ஆளலாம். உலகத்திலே 200க்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்கிறது. அந்த கொடிகள் ஐநா மன்றத்திலே பறக்கிறது. ஒரு நாள் புலிக்கொடியும் இங்கே பறக்கிற காலம் வரும். அந்த புலிக்கொடியை திப்பு சுல்தானுடைய வாரிசுகள் ஏற்றி வைத்தார்கள். ஒரே நாளிலே அந்த புரட்சி துண்டிக்கப்பட்டு அல்லது தண்டிக்கப்பட்டு அதற்கு பின்னாலே யூனியன் ஜாக் கொடி ஏற்றியதாக வரலாறு சொல்லுகிறது. அதை விட ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்லுகிறேன். ரெண்டே ரெண்டு செய்திகளை சொல்லி நான் முடிக்கிறேன். ஒன்று, உலக வரலாற்றிலேயே கடந்த 500 ஆண்டுகளிலே போர்க்களத்திலே உயிர் நீத்த மன்னன் யார்? இது ஒரு வரலாற்று கேள்வி. காஷ்மீர் இந்து மகா சபையினுடைய தலைவர், அவருடைய மகன் ஒரு ஆராய்ச்சியில ஈடுபடுகிறார். கித்வாய் அவருடைய பெயர். அந்த இந்து மகா சபையினுடைய தலைவர் லண்டன்ல போய் தேடுறாரு, பிரான்ஸ்ல போய் தேடுறாரு, உலகத்தின் மிகச்சிறந்த லைப்ரரிகள் எல்லாம் போய் தேடுறாரு. பிரான்ஸ்ல ஒரு காபி ஷாப்புக்கு லைப்ரரியில தேடிட்டு காப்பி குடிக்க போயில ஒரு அமெரிக்க நண்பரை சந்திக்கிறார். அவர் கேட்கிறார், எதுக்கு இங்க வந்திருக்க இந்தியாவில இருந்து? நான் கடந்த 500 ஆண்டுகளிலே போர்க்களத்திலே உயிர் நீத்த மன்னன் யார் என்கிற ஆராய்ச்சியில ஈடுபட்டு இருக்கிறேன். அதை கண்டுபிடிப்பதற்காக லண்டன் போனேன், அங்க ஒண்ணும் புத்தகத்துல கண்டுபிடிக்க முடியல, இப்ப பிரான்ஸுக்கு வந்திருக்கிறேன். ஏன்னா உலகத்தில் லண்டன் நூலகத்தை விட பிரான்சில் இருக்கிற நூலகங்கள் பழமை வாய்ந்தவை, அதனால் பிரான்சுக்கு வந்திருக்க, அதாவது பாரிஸுக்கு வந்திருக்கேன்னு சொல்றாரு. அந்த அமெரிக்காக்காரன் சொல்றான், அட முட்டார, அது ஏன்டா இங்க வந்து தேடுற, பிரான்ஸ்லையும் லண்டன்லையும் உலகத்திலேயே போர்க்களத்தில் கடந்த 500 ஆண்டுகளில் உயிர் நீத்த ஒரே மன்னன் மாவீரன் திப்பு சுல்தான், போய் உன் நாட்டுல தேடு அப்படின்னு சொல்றான். இவன் இந்து மகாசபையினுடைய தலைவருடைய மகன். அவனுக்கு ஒரு ஆச்சரியம், என்னடா ஒரு முஸ்லீம் மன்னர், அதுவும் திப்பு சுல்தான் என்று சொல்லுகிறார்கள், திப்பு சுல்தானை பற்றி தப்பும் தவறுமாக வல்லவா நம்முடைய இந்து மகாசபை சொல்லி வைத்திருக்கிறது என்று சொல்லி இங்கே வந்து ஒரு புத்தகத்தை அவன் எழுதுகிறான். அந்த புத்தகத்துக்கு பேர் தான் ஸ்வாட் ஆஃப் திப்பு சுல்தான், திப்பு சுல்தானின் வாள். இது ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னால இந்தியாவில் ஒரு தொலைக்காட்சி, அப்ப ஒரே தொலைக்காட்சி தான், தூர்தர்ஷன். தூரமா இருந்து பார்க்கறதுனால தூர்தர்ஷன். அந்த தூர்தர்ஷனில இந்த ஸ்வாட் ஆஃப் திப்பு சுல்தான் சஞ்சய் கான் நடித்தது, அவரே இயக்கியது, இந்தி நடிகர். அந்த தொலைக்காட்சி தொடரை ஒளிபரப்பிய போது அங்கே ஒரு ஐயரு ஒரு வழக்கு தொடுக்கிறார். திப்பு சுல்தான் கதையை, திப்பு சுல்தான் வரலாற்றை தொலைக்காட்சியில ஒளிபரப்பக்கூடாது. ஒன்னு கர்நாடகா கவர்மெண்ட், நீங்கெல்லாம் காங்கிரஸ் ஓட்டு போட்டா உலகம் தலைகீழா மாறிடும்னு சொன்னீங்கல்ல, அந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் ஒரு நீதிபதி தலைமையில ஒரு விசாரணை கமிஷனை போடுது. அந்த நீதிபதி சொல்லுகிறார், ஒளிபரப்புறதெல்லாம் பிரச்சனை இல்லை தொலைக்காட்சியில, ஆனா அதுக்கு கீழே இது கற்பனை கதைன்னு போடணும். எதை? திப்பு சுல்தான் வரலாற்றை. எவ்வளவு நாளைக்கு முன்னாடி நடந்தது? 200 ஆண்டுகளுக்கு முன்னாலே நடந்தது. திப்பு சுல்தான் மரணித்தது எப்பொழுது? 1799 மே 4. ஒரு 200 வருஷம் தான் ஆகுது.
அந்த 200 வருஷ வரலாறை, உலகம் தெரிந்த வரலாறை, எல்லோருக்கும் அறிந்த வரலாறு, எல்லோருக்கும் தெரிந்த வரலாறை இது கற்பனை கதை அப்படின்னு கீழே போடு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நபர் நீதிபதி குழு சொல்லி அந்த கர்நாடக காங்கிரஸ் அரசாங்கம் ஒரு உத்தரவை போட்டது. காலையில 10 மணிக்கு இன்னொரு தொலைக்காட்சி தொடர் வரும், மகாபாரதம்னு அதுக்கு பேர் அந்த காலத்திலேயே. அந்த தொலைக்காட்சி தொடர் 5000 வருடங்களுக்கு முன்னாடி நடந்துச்சான். ஒரு உண்மையை சொல்லுகிறேன், இந்தியாவுக்கு குதிரைகள் வந்த 1500 வருஷம் தான் ஆகுது. என்ன வேணாலும் யாரை வேணாலும் கேட்டுங்க, எந்த வரலாற்றை வேணாலும் தோண்டி எடு. குதிரைகள் இந்தியாவில 1500 வருஷத்துக்கு முன்னாலே அரேபியர்கள் கொண்டு வந்ததற்கு முன்னாலே இந்தியாவிலே குதிரைகளே கிடையாது. ஆனால் மகாபாரதத்தில் எப்படி குதிரை வருது? நீ 5000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததா சொல்ற. அந்த மகாபாரதத்தை எவனோ கீழே கற்பனை கதைன்னு போடல. ஏன்னா அதை குடிமிகள் பார்ப்பனர்கள் ஒளிபரப்புகிறார்கள். எனவே அந்த வரலாற்றை அவர்கள் கற்பனை கதை என்று போடவில்லை. ஆனால் 200 ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த ஒரு வரலாறை கற்பனை கதை என்று போட்டு இங்கே இந்திய தொலைக்காட்சிகளிலே ஒளிபரப்பினார்கள். அப்பொழுது கர்நாடகத்திலேயும் காங்கிரஸ் அரசு, மத்தியிலேயும் காங்கிரஸ் அரசு. இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால் காங்கிரஸ் வேறு பிஜேபி வேறு அல்ல, அதற்காக சொல்லுகிறேன். இன்றைக்கு இந்த வேலூர் புரட்சி இப்படி ஒரு மகத்தான புரட்சியை நடத்திய இரண்டாவது செய்தி இது. திப்பு சுல்தானுடைய வாரிசுகள் இருக்கிறார்கள் அல்லவா, பெண்களை மட்டும் ஆங்கிலேயர் இங்கே வைத்துவிட்டு ஆண் வாரிசுகள் பிள்ளைகள் உட்பட அத்தனை பேரையும் கல்கத்தாவுக்கு நாடு கடத்தினான். இது வரலாறு. 10 ஆண்டுகளுக்கு முன்னால இந்தியாவின் பிரசித்தி பெற்ற பிரண்ட்லைன் பத்திரிகை திப்பு சுல்தானின் வாரிசுகள் எங்கே இருக்கிறார்கள் என்று தேடி பிடித்து வங்காளத்தினுடைய தலைநகரம் கல்கத்தாவிற்கு போய் திப்பு சுல்தானுடைய வாரிசுகள் யார் என்று பார்த்தபோது அவர்களெல்லாம் ரிக்ஷா இழுத்துக் கொண்டிருந்ததாக பிரண்ட்லைன் பத்திரிகை தகவல் சொல்லுகிறது. இந்த நாட்டின் சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர்கள், வேலூர் புரட்சியை நடத்தியவருடைய வாரிசுகள் ரிக்ஷா இழுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தேசத்தை காட்டிக் கொடுத்து ஆங்கிலேயரின் பூட்ஸ்காலை நக்கியவர்கள் இந்த தேசத்தின் ஆட்சியிலே வந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றுதான் மே 17 இயக்கம் இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. ஒரு மகத்தான வார்த்தை மே 17 இயக்கத்திற்கும் அவருடைய தலைவர் thirumurugan Gandhiக்கும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். ரொம்ப நேரம் எடுத்துட்டு நான் சொல்ல.
மிகப்பெரிய நீண்ட வரலாற்று உண்மைகளோடு வரலாற்றை பதிவு செய்த தோழர் கே.எம்.சரீப் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு.